பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னது போல ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எப்படிதான் தந்தை பெரியார் அதற்கு எதிராக கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், போராடி இருக்கலாம். பட் கோயிலுக்கு போறவர்களை தடுத்தாரா? சிலையை வெளியில் எடுத்து வந்து ஏதாவது செய்தாரா? நியாயமாக நாம் சிந்திக்க வேண்டும். தமிழக மக்கள் மிக அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள். அதை ஒப்புக்கொண்டு தான், ஏற்றுக்கொண்டு தான் கடவுள்களை வணங்குகிறார்கள். காலையில் போய் 7 மணிக்கு 8 மணிக்கு கடவுளை வணங்கி வெளியிலே வந்தவர்கள் பெரும்பான்மை மக்கள் அளித்த வாக்கிலே தான் 55 வருடங்களாக 60 வருடங்களாக நெருங்குகிறோம். இங்கே திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது 60 வருடங்களாக. இங்கே வாக்களித்தவர்களிலே பெரும்பான்மை அவர்கள்தான். அதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எங்கேயாவது உண்டா இது மாதிரி? முருகனுக்கே ஒரு அறிமுகமா? கடவுள் முருகனுக்கு இவன் அறிமுகம் பண்றான். மதுரையில் மீட்டிங்கை போட்டு வா முருகனை தரிசிக்கணும், வா எல்லாரும் வா எல்லாரும் வா. அயோத்தியில் அடித்தானே ஆப்பு அல்வா கொடுத்தானே அயோத்தியில், அயோத்தி கட்டுறேன் கட்டுறேன்னு போனீங்களே. காஞ்சி சங்கராச்சாரியார் பெரியவாள் சொன்னார், அது கம்ப்ளீஷனே ஆகலை, போய் கட்டிட்டீங்க, தோக்க தான் போறீங்க அயோத்தியாவில். நடந்துச்சே.